பாபர் மசூதி இடிக்கும் போது இந்தியாவிலே ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் தானே.
தென்காசி மாவட்ட S D P I கட்சியின் சார்பில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு கடையநல்லூர் மணிக்கூண்டு அருகில் வைத்து மாபெரும் பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சிக்கந்தர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் அச உமர் பாரூக் கலந்து கொண்டு பாபர் மசூதி வழக்கில் இஸ்லாமியர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது என கூறினார். தொடர்ந்து கியான்வாபி, ஷாஹி ஈத்கா மஸ்ஜித், சம்பால் ஜமா மஸ்ஜித் போன்ற இந்தியாவின் வரலாற்று சிறப்பு மிக்க பள்ளிவாசல்களில் ஆய்வு எனும் பெயரில் அத்து மீறும் செயல்களை தடுத்து நிறுத்தி வழிபாட்டுதலங்கள் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தி இந்தியாவின் இறையாண்மையை பாதுகாக்க அரசும் நீதிமன்றமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன சிறப்புரை நிகழ்த்தினார். ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்டனர். பாபரி மசூதியை அதே இடத்தில் கட்டித்தர வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். பல ஆண்டுகளாக நீடித்து வந்த இந்த பிரச்சனையை ஆராய்ந்து அனைவருக்கும் சுமூகமாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ராமரின் பிறப்பிடமாக நம்பப்படும் அயோத்தியில் ராமர் கோவிலும் முகமது பின் அப்துல்லா என்ற மசூதியை கட்ட ஐந்து ஏக்கர் நிலமும் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. தென்காசி செய்திகளுக்காக ஜே அமல்ராஜ்.